பிரம்மத்துல மனம் ஒன்னா, பிரம்ம மனமாகி எல்லாம் ஆகுதா? மெயின் சார்ஜ் இருப்பா மனங்கிறது. மனமே தான் பிரம்ம. அது மனம் தான் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கே அதான். அப்புறம் அதுலேருந்து தான் கடவுள்லாம் வராங்க, நாம எல்லாம் வரோம். விரியுது, உலகம் விரியுது. ஏன்னா பிரம்மத்திலேருந்து எல்லாம் வர்றதுக்கு முத முத வர்றது மனம், அதுக்கப்புறம் தான் எல்லாமே வருது. எதுவுமே இல்லை, வெறும் வெளினா பிரம்மம். எல்லாம் வருதுன்னா முதல்ல எது வந்தது? நல்லா யோசனை பண்ணி பாருங்க. கல்யாணமே பண்ணிக்கல, குழந்தைங்க இல்லை. கல்யாணம் பண்ணிக்கலாம், குழந்தைங்கள்லாம் வந்துச்சு. முதல்ல ஒரு குழந்தை வந்திருக்குல்ல, அது என்ன குழந்தை? அதான் மனம். மனம்தான் எல்லா தோற்றத்துக்கும் ஆதாரம். கடவுள் நிலைங்கிறது எங்க இருக்குது? பிரம்மமா? மனம் வந்த பிறகு அதில் தோன்றக்கூடிய சக்தியா? மனிதன் வந்த பிறகு அவன் கற்பனை பண்ண சக்தியா? எங்க கடவுள் இருக்காரு? யோசிக்கணும். இப்ப கடவுள் யாரை சொல்லுவோம்? முத முத மனசு ஒன்று வருது, எங்க வருது? சுத்த பிரம்மம் பரபிரம்மா மாறின உடனே அதுக்கு ஒரு சக்தி வெளியே வருது இல்லை, அவ்வளவுதான். அதான் மனம். மனம் வெளியே வரும்போது தான் கடவுளுங்கிற பேச்சே வருது. இல்லைன்னா கடவுள் பேச்சே கிடையாது, பிரம்மம் தான். மனம்னு வெளியே வந்த பிறகு கடவுள் ஒருத்தர் வர்றாரு, பேர் வருது. அப்ப கடவுள் மனசுக்குள்ளேயா, கடவுளுக்குள்ள மனமா, மனமே கடவுளா அப்படின்னு கேட்கும்போது மனம்தான் கடவுள். மனசுக்குள்ள கடவுள் வரல, மனமே கடவுள். மனம் இல்லாத அந்த பேச்சே வராது. ஒரு பக்தி செய்ய, ஒரு வழிபாடு செய்ய, கடவுளே நீ எங்க இருக்கிற நான் எங்க இருக்கிறேன்னு பேச, அப்புறம் கடவுள் நீ நானும் ஒண்ணுன்னு சொல்ல, நாம ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு அனுபவிக்க ஒரு மனம் இருக்கணும். கடைசியில மனமாய் போய் முடியும். நான் மனம் பற்றி பேச வந்துக்கிறேன். மனம்தான் பிரம்மம். பிரம்மத்தினுடைய சக்தி மனம். அது உள்ள அடங்கி இருக்கும்போது பிரம்மம், அறிவு, சிவம். வெளிப்படும் போது சக்தி. அந்த சக்தியிலிருந்து தான் எல்லாமே உண்டாகுது. எல்லாம் உண்டாகுதா, எல்லாமா தெரியுதா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. உண்டாகுதுன்னா ஃபர்ஸ்ட் எது செகண்ட் எது எல்லாமே தெரியுது அட் டைம்ல. அப்ப எது ஃபர்ஸ்ட் வந்து செகண்ட் வந்துலாம் கிடையாது. ஒரு ஸ்கிரீன்ல படம் பார்க்குறீங்கன்னா, ரயில்வே ஸ்டேஷன் பார்க்குறீங்க, மக்கள்லாம் நிற்கிறாங்கன்னா முதல்ல ரயில்வே ஸ்டேஷன், அப்புறம் மக்களா? அட்லீஸ்ட் ரயில்வே ஸ்டேஷன் மக்கள் சுருங்கிச்சா அதே மனம் கடவுள். கடவுளுங்கிற பேச்சு எப்போ வரும்னா அந்த மனம் சுருங்கி மனமா நிற்கும் போது கடவுள். அதுவும் உள்ள போயிடுச்சுன்னா கடவுள் பேச்சு கிடையாது. பிரம்மம். பிரம்மங்கிறது பேச்சு கிடையாது, அது அனுபவம். பேச ஆரம்பிச்சா உடனே என்ன வந்துடுது? மனம் வந்துடுது. அந்த மனமே தான் கடவுளா இருக்குது, அந்த மனமே தான் உருவமா இருக்குது, எல்லாம் மனமே தான். நீங்க கனவு காணும்போது கனவுக்குள்ள ஒரு கடவுளை நீங்க கும்பிட்றீங்கன்னு வச்சுங்க, வணங்குறீங்க. அப்ப கனவு காண்ற மனம் தானே அந்த கனவுக்குள்ள இருக்கிற கடவுளா வருது. அந்த கடவுளுக்குள்ள மனம் இருக்குதா? இந்த மனசுல இருந்து கடவுள் வராரா? வராரா?
கனவு
தெரியுதா? தெரியுதா? மற்ற காட்சிகள்லாம் தெரியுது. ஒரே சமயமா வெவ்வேறு சமயமா?
அட்டிய சிகிச்சை ஒரே சமயம் தெரியும்.
அட்டே ஸ்டேஜ். ஆக மனமே ஜெகம். மனமடங்கில் ஜெகம் அடங்கும். மனமல்லது வேறிலேயே மகனே ராமா. தெய்வம் எங்க இருக்குது? தேடிப்பாரு. தேடுகின்ற நினைவே தெய்வம். கணபதி தாசன் சொல்றாரு. அவர் மாத்திரம் எல்லா சாஸ்திரமும் சொல்றாரு. மனம் அது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க வேண்டாம். மந்திரம் தந்திரம் சகலமும் மனசுல இருக்குது. மனம் இல்லாதான் தீவிரதரம். தெய்வம் கும்பிட்டாலும் நல்ல பக்தியோட கும்பிடுவான்.
கடவுளை அந்நியப்படுத்திட்டு மனம் இல்லை, மனசு தான். அதை பிடிச்சாதான் உங்களுக்கு ஞானம் வரும்.